ஓகே, சூப்பராக எல்லாம் சேர்ந்து கையை தட்டி விடுவோம். ஓகே, ரைட். அழகா இருக்கா?
பாப்போம் போட்டு.
ஆ, போட்டு பாருங்க, போட்டு பாருங்க. படிக்கிற பிள்ளைகள் இதில் வந்து நான் நினைக்கிறேன் மூன்றாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டுன்னு சொல்லி அந்த அந்த வகுப்புக்குள்ளே வார பிள்ளைகளை வந்து ஒரு இருபது பேரை இந்த வள்ளுவபுரம் என்ற கிராமத்திலிருந்து தெரிவு செய்திருக்கிறோம்.
அதை விட உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் கஷ்டப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. அவளுக்கு எல்லாத்துக்கும் இந்த கொப்பி.
இக்கட்டான சூழ்நிலையில் வன்னி மக்கள் எப்படி இருப்பினம்னு உங்களுக்கும் தெரியும். இன்னும் உங்களோட குடும்பம் மென்மேலும் சிறந்து நல்ல ஆசையுடன் வாழ்கிறதுக்கு.
எங்களோட வன்னி மண் பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாம் வீர தமிழச்சிகள், எல்லாம் வெக்கப்படக்கூடாது, சரியா? மீண்டும் ஒரு முறை வணக்கம். சிலாக்கள் புதுசாக வந்திருக்கிறீங்கள், சிலாக்கள் பழையாக்கள் இருக்கிறீங்கள். ரைட், மீண்டும் ஒரு முறை நாங்கள் எங்களுடைய யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளம் ஊடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வள்ளுவபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எங்களுடைய இந்த Vanni Nanban யூடியூப் தளம் சார்பாக வந்து பல உதவி திட்டங்களை திட்டங்களை வந்து ஈழத்தில் இருக்கிற எங்களுடைய மாவட்டங்களில் வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பிறந்த நாள் அல்லது ஏதும் துக்க தினங்கள் ஏற்படுகின்ற பட்சத்தில் வந்து அதற்கு அந்த நினைவு தினங்கள் சார்ந்து மதிய உணவுகளை வழங்குதல், அதே நேரம் பல குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவி திட்டங்களை வழங்குதல், அதே நேரம் படிப்பதற்கு அதாவது கல்விக்கு வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கான, அதே நேரம் அந்த மாணவர்களுக்கான படிப்பதற்கான அந்த உதவி திட்டங்கள், அதாவது மாதாந்த நிதி திட்டங்கள் என்று சொல்லி பல உதவி திட்டங்களை வந்து எங்களுடைய இந்த யூடியூப் குழுமம் சார்பாக வந்து எங்களோட ஈழத்தில் இருக்கிற பகுதிகளுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ இதற்கான நிதிகள் வந்து எங்கே இருந்து கிடைக்குது என்ற அடிப்படையில் வந்து முற்றுமுழுதாக வந்து எங்களுடைய புலம்பெயர் சொந்தங்கள் மூலமாகத்தான் இதற்கான நிதிகள் ஃபுல்லாக எங்களுக்கு கிடைக்குது. அப்போ அந்த நிதி அனுசரணை, அதாவது நிதி அனுசரணை என்றதை தாண்டி அந்த நிதி உதவிகளை பயன்படுத்தி நாங்கள் எங்களுடைய ஈழத்தில் இருக்கிற பகுதிகளில் வந்து எங்களோட மக்களுக்காக அந்த உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த இடத்துல வந்து மீண்டும் ஒரு முறை எங்களுடைய புலம்பெயர் சொந்தங்களுக்கு வணக்கத்தையும் அதே நேரம் சிரம் சா சிரம் தாழ்த்திய நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்ள நான் Vanni Nanban சார்பில் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போ இந்த அதாவது இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற இந்த வள்ளுவபுரம் என்ற பகுதிக்கு வந்து நாங்கள் இதோட மூன்றாவது மூன்றாவது ஒரு திட்டத்துக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறோம். இரண்டு தடவை வந்து இரண்டு பிறந்த நாளை வந்து முன்னிட்டு மதிய போஷண உணவுகளை வந்து வழங்கியிருந்தாங்கள். அதன்படி இன்று மூன்றாவது தினம் வந்து இன்னும் ஒரு பிறந்த நாளை முன்னிட்டு தான் வந்திருக்கிறோம். ஆற்ற பிறந்த நாள்னு சொல்லி தெரியுமா? இல்லைன்னு தெரிஞ்சாதான் என்ன சொல்கிறேன், இன்னும் எதுவுமே சொல்ல இல்லையே. பிறந்த நாளுன்னு கூட உங்களுக்கு தெரியாதானே. சரி, அப்போ இதில் வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து இருபது பிள்ளைகள், அதாவது வந்து படிக்கிற பிள்ளைகள், இதில் வந்து நான் நினைக்கிறேன் மூன்றாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டுன்னு சொல்லி அந்த அந்த வகுப்புக்குள்ளே வார பிள்ளைகளை வந்து ஒரு இருபது பேரை இந்த வள்ளுவபுரம் என்ற கிராமத்திலிருந்து தெரிவு செய்திருக்கிறோம். அதில் வந்து அநேகமாக படிக்கிறதுக்கான அந்த வசதிகள் குறைவாக இருக்கின்ற பின்னணியில் இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருந்து அந்த பிள்ளைகளை வந்து தெரிவு செய்து அவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கும் முகமாகத்தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதன்படி அந்த பிறந்த நாளுக்குரிய நபர் யார்? ஒரு பெரிய ஆளாக இருக்குமா அல்லது சின்ன ஆளாக இருக்குமா? சின்ன ஆளா? என்னென்ன சின்ன ஆளான்னு சொல்லி சொல்றீங்க?
உண்மையாவே தின்னாள்.
உண்மையாவே சின்ன ஆளா? ஏ ஏனடா என்னென்னு தெரியும் சின்ன ஆளுண்டு? விடிய சின்னானா? அது விடிய பெரிய ஆளுக்கு இல்லை கொண்டாடினாங்க. ஆ என்னண்டாக்கா கற்றல் உபகரணங்கள்ன்றதால சின்ன ஆளுக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? சரி, ஓகே. அக்காட கருத்து சரியாக தான் இருக்குது. சரி, அதுக்கு முதல் நாங்கள் இது மூன்றாவது பிறந்த நாள், சரியா? ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆள்ற ஆதினி, அவாக்கு பேர் வந்து ஆதினி. அப்போ அந்த தங்கச்சியிட வந்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தான் இருபது பிள்ளைகளுக்கான இந்த கற்றல் உபகரணங்களை வழங்குவோம்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த இன்றைய தினம் எங்களுக்கு இந்த நிதி உதவியை வந்து வழங்கினாக்களை இதில் ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. london இல், அதாவது யூகேல இருக்கக்கூடிய மதன் அண்ணா அவற்றை மகளான ஆதினின்ற மூன்றாவது பிறந்த தின நாளை முன்னிட்டு வந்து எங்களுக்கு நிதி உதவியை வந்து வழங்கியிருந்தவர். எங்களுடைய பகுதியில் இருக்கிற ஏதாவது ஒரு வித்தியாசமான எங்களோட எங்களோட இடத்துல இருக்கிற எங்களுடைய மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வித்தியாசமான முறையில் அந்த நிதியை பயன்படுத்தி ஒரு உதவி திட்டத்தை செய்யுங்கன்ற அடிப்படையில் வந்து நாங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் அவர் இப்போ எனக்கு இந்த காசை வந்து அனுப்பி ஒரு ரெண்டு கிழமைக்கு கூட இருக்கும். அப்போ நானும் அந்த பொறுமையாக இருந்த ஏதாவது ஒரு இடத்தை வந்து தெரிவு செய்து அவைக்கு ஒரு திருப்தியான முறையில் அந்த உதவியை கொடுக்கணும். நாங்கள் கொடுக்குற உதவி அந்த குடும்பங்களுக்கு வந்து பூரணமான முறையில் அது போய் சேரணும் என்ற அடிப்படையில் வந்து பொறுமையாக இருந்து இப்போ இந்த வள்ளுவபுரம் என்ற கிராமத்தில் இருக்கிற இருபது பிள்ளைகளை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் வந்து ரைட் மேலதிகமாக நாங்கள் கதைக்கிறதை தாண்டி இப்போ கேட்க வெட்டுவோம், சரியா? கேட்க வெட்டிட்டு அந்த பிள்ளைக்கு வந்து எங்களுடைய மனமாற ஒரு சின்ன ஒரு வாழ்த்து வாழ்த்து பாட்டையும் படிச்சுட்டு அடுத்த விஷயங்களுக்கு வந்து போவோம், சரியா? ஓகே. இப்போ எல்லாரும் வாங்க, சின்னாக்கள் எல்லாரும் வாங்க, அந்த இருபது பேரும் வாங்க. ம் மேசையை தள்ளி விழுத்திடக்கூடாதா?
என்ன இடம் புரிகிறீங்க? என்ன இடம் புரிகிறீங்கடா?
ம் நெருக்கி வாங்க.
நான் நான் தண்ணி தண்ணி இருக்கேன் போடா.
தள்ளக்கூடாதா, தள்ளி மேசையை உடைச்சிடக்கூடாடா. சரி, யார் இப்போ கொளுத்த போறீங்க?
நான்
பெ பெரிய ஆளா கொளுத்துங்க, தங்கச்சி வாங்க கொளுத்துங்க, சின்ன கொளுத்த மாட்டேன், கொளுத்துங்க, இதை கொளுத்துங்க. கொளுத்திட்டு ரெண்டு பேர் இதில் நிற்கிற மூணு பேர் சேர்ந்து கேக் கட் பண்ணணும், சரியா? அண்ணா சொல்லிக்கியா? முதலாவது அதை கொளுத்திட்டு.
டேய் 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 பட்டாசு
ம் இல்லை இல்லை இல்லை
தீந்து போச்சு. ஓகே.
ரைட், எல்லாரும் கையோட காட்டட்டும். சரி, அந்த தங்காக்கு இப்போ உங்க உங்களுக்கு எல்லாம் அவ தங்கச்சி, சரியா? இந்த இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடுறாள், சரியோ? அவாட பிறந்த நாள்,
இல்ல, நான் தனியா
சரி, அவாட பிறந்த நாள் எப்பன்னு சொன்னா போன மாசம், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி என்ற பிறந்த நாள், பதினாறாம் தேதி அவாட பிறந்த நாள். அப்போ அவாட பிறந்த நாளை முன்னிட்டு தான் இன்றைக்கு நாங்கள் கேக் கட் பண்ணி இந்த உதவிகளை வந்து கொடுக்க போகிறோம்.
வெட்ட போறோம்.
சரி, நான் இப்போ ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், கேக்கை கட் பண்ணணும். இப்போ இல்லை, அவசரப்படக்கூடாதா? கேக் கட் பண்ணி கொண்டு இருக்கேக்கு எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிப்போம்.
ஏய், நான் வச்சேன் தண்ணி. மூணு பேர்
எவ்வளோ சத்தமாக படிக்கணுமோ அவ்வளோ சத்தமாக படிக்கணும், சரியா? அவாக்கு என்ன பேர் தங்காக்கு? யார் வடிவா அப்சர்வ் பண்ணிங்கன்னு பார்ப்போம். என்ன பேர்? சரி, ஒரு தரம் படிவா கேட்கல என்ன? அதில் இருக்கிறாங்களா? ஆ ரைட், அம்மா மேல பாருங்க அலர்ட்டாக இருக்கிறாங்க, நீங்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறீங்க. சரி, ஆதினியா எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிப்போம். ரைட், ரெடியா?
ஒழுங்கா விட்டா சொத்திங்க.
Okay, right, ready, three two one start. To you happy birthday. சத்தம் காணாது.
Happy birthday, dear Radhini.
Happy birthday to you.
ஆயேகா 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 ஆயேகா.
என்ன சத்தம் கூட இருக்கு? சரி, வாரம் வாரம், நான் வெட்டி தரேன், நான் வெட்டி தரேன்,
எப்படி வெட்டியாச்சு வெட்டியாச்சு.
வெட்டி தரேன், வெட்டி தரேன்.
முக்காணி மாதிரி
சரி, அப் அப் இல்லை இல்லை, அப்படியே இதில் லைனில் வந்து அப்படியே வேண்டிட்டு போங்க, சரியா?
நாடி.
ம் சரி, வா தம்பி தான். ஓகே, ம் ஓகே, வா. ஓகே, யார் அந்த ரெண்டு பேர் அதிர்ஷ்டசாலி? ரெண்டு பேருக்கு இருக்கா? சரி, நாங்கள் இப்போ கேக்கை வெட்டி முடிச்சிட்டோம். அடுத்ததாக நேரடியாக இந்த பாடசாலை உபகரணங்களை வழங்குறதுக்கே போவோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒருத்தராக அந்த அக்கா வந்து பேர் கூப்பிடேக்க அல்லது நான் பேர் கூப்பிட்றேன், பேர் கூப்பிடேக்க ஒரு ஒருத்தராக வந்து பண்ணி கொண்டு போங்க. ஆ, நீங்கள் கூப்பிடுங்க.
வாங்க, இதில் வாங்க, கிட்ட வாங்க. பூஜா வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. இந்தாங்க.
Thank you.
Okay good, இருங்க. தங்காவா? ஆ, தங்கா ஓடியாங்க. ம் ம்
மூன்றாவது சின்ன சாய் பிரவீன்.
இந்தாங்க, இந்தாங்க. ஓகே, ஆப்பிள் பேக்கா? இந்தாங்க. சரி, அடுத்ததாக வந்து எங்களுடைய சுமதி அக்கா, அவள் வந்து நீங்கள் ஒரு நாலு பேர் கொடுத்து வைங்க. தாங்க, நான் பேரை கூப்பிட்றேன். இப்போ அடுத்த யாரை கூப்பிடுவோம்?
கணிக்கா கூப்பிட்டேன். அக்ஷயா.
ஆ சரி, அடுத்தது அக்ஷயா வாங்க.
கணிக்கா.
அடுத்தது விதுசன் வாங்க. விதுசன் தாங்க, இருங்க, பேர் கூப்பிடக்க வாங்க, பேர் கூப்பிடக்க வாங்க.
அக்ஷயா, அக்ஷயா.
அடுத்தது டிலக்ஷினி, அந்த வட்டி போட்டிருக்கிறீங்களா என்ன?
டிலக்ஷினி.
டிலக்ஷினி வாங்க. அடுத்தது மெத்தி, மெத்தி வாங்க.
மெத்தியூ.
இன்னொரு ஆளுக்கு போடுங்க. அடுத்தது நிலாகரனா?
இல்ல, அவாட மகன். ஓ, நிலாகரன்.
நிலாகரன் வாங்க. அடுத்தது கிஷான்.
கிஷான்.
இந்தாங்க. ரைட், இந்த பொதிகளை வழங்கி வச்ச சுமதி அக்காவுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு அடுத்ததாக வந்து எங்களுடைய கேமராமேன் என்னுடைய தம்பி வினோஜன் வந்து மிச்சாக்களுக்கு வந்து வழங்கி வைப்பார். அக்கா இதில் எடுத்து கொடுங்க, நான் அதை வீடியோ எடுக்கிறேன். பேரை கூப்பிடுங்க.
ஜோய். அபிஷா. வாங்க.
Diniska, Quinsa, Abinesh, Abiyuth, Madhumithan, Mimjiya.
Right, okay. இறுதியாக பொதிகளை வழங்கிய வினோஜனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு சரி, ஓகே. எல்லாருக்கும் கிடைச்சதா? எல்லாருக்கும் எல்லாரும் பேக் கிடைச்சதா? ஓகே. கொப்பி எல்லாம் கிடைச்சதா? யாரும் கிடைக்காம இருக்கா? கொம்பாஸோ? கொம்பாஸ், பென்சில், பேனா ஓ எல்லாம் அதுக்குள்ளே இருக்கு. சரியா? ரைட். அப்போ இன்றைய தினம் நாங்கள் மதனண்ணாவினுடைய மகளான ஆதினியினுடைய மூன்றாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய வள்ளுவபுரம் என்ற கிராமத்தில் வந்து இருபது மாணவர்களை வந்து தெரிவு செய்து அவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள், குறிப்பாக வந்து புத்தக பேக், கொப்பிகள், பென்சில், பேனா, கட்டர், ரேசர், அதை விட வந்து கொம்பாஸ், அது ஒரு ஃபுல் செட்டாக வந்து நாங்கள் எல்லாருக்கும் வந்து இருபது பேருக்கும் வந்து திருப்தியாக அதை வழங்கியிருக்கிறோம். அப்போ இதை நாங்கள் தந்துட்டு போன அப்புறம் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இதை வச்சு என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க இதை வச்சு?
சொல்லுங்க, படிக்கணும்.
படிக்க போறேன்.
படிக்க போறீங்களா? நல்லா படிப்பீங்களோ? ம் சரி, ஓகே. எல்லாரும் நல்லா படிக்கணும். இப்போ இது வந்து உங்களோட அம்மா அப்பா வளமையாக வாங்கி தர விஷயம்தான். அதை விட நாங்கள் பெருசாக ஒன்றும் செய்யலை. ஆனால் என்ன, இப்போ அவைய தங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த காசை வந்து வேறு ஏதாவது செய்திருக்கலாம். இப்போ அதை வச்சு இங்கே இருக்கிற ஒரு ஆட்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் அது பிரயோசனப்படணும்ன்ற ரீதியில் வந்து அதை நாங்கள் செய்திருக்கிறோம். உண்மையாக வந்து அப்படி செய்ய நினைக்கிற ஆட்களை நாங்கள் வாழ்த்தோணும், அதை நினைச்சு பெருமைப்படணும். சரியா? ஏன்னா அநேகமான ஆட்கள் இப்படியான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கணும். அநேகமான ஆட்கள் வந்து இளமரகாயா வந்து தெரியாமலும் இருக்கணும். அப்போ அப்படியான ஒரு வகையில் வந்து அந்த அண்ணா அந்த அண்ணா பற்றி நானும் சில விஷயங்கள் சொல். தம்பி சதமடாங்க.
அந்த அண்ணாவை பற்றி சில விஷயங்களை நானும் இந்த இடத்துல உங்களுக்கு முன்னுக்கு பகிர்ந்து கொள்றதுல வந்து விருப்பப்படுறேன். என்னென்னு சொன்னால், என்னோட ஒரு குறுகிய கால தொடர்பு தொடர்புக்கு பின்னர் பிறகு வந்து யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தவர். அவர் அவரோட ஃபேமிலியோட ரெண்டு பிள்ளைகள், ஒய்ஃபும் வந்திருந்தவர். என்ன நேரடியாக வந்து ஒரு ஹோட்டலில் வச்சு சந்தித்தவர். சந்தித்து எனக்கும் பர்சனலாக சில உதவிகளை வந்து செய்திருந்தவர். உண்மையாக வந்து அவருக்கு நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இடத்துல வந்து. குறிப்பாக வந்து இந்த மைக், இதை பார்த்தீங்கன்னா நான் இப்போ பாவிச்சு கொண்டிருக்கிற மைக் கொஞ்ச காலமாக நான் மைக் இல்லாமல் தான் திரிஞ்சேன். அப்போ இந்த மைக்கை கூட எனக்கு அன்பளிப்பு செய்திருந்தவர். இந்த மைக்கை எடுக்கிறதுக்கான உதவியை செய்திருந்தவரும் மதன் அண்ணா தான். அப்போ இந்த களத்துக்காக நானும் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். அவருக்கு நன்றி சொல்கிறதுக்கு வேறொரு களம் ஒன்று வாய்க்கல. அப்போ இந்த இடத்துல நன்றி சொன்னால் அவருக்கும் பிரியோசனமாக இருக்கும்ன்றதான் என்னுடைய வேண்டுகோளும். அந்த அடிப்படையில் எனக்கும் இப்படியான உதவிகளை வந்து செய்திருக்கேன். ஏன்னா நாங்களும் இந்த மெக் பண்ணுறது கூட காசு, சரி, அப்படி இருக்க அவர் எனக்கு தம்பி இதை செய்யுங்க, அப்போ தான் இன்னும் பெருமதியாக இருக்கும்ன்றதுக்காக எனக்கு அதை வாங்கி தந்தவர். அந்த அடிப்படையில் அவருக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரம் அவன் ஃபேமிலியும் எல்லாருமே வந்து அந்த அக்காவும் சரி, அவையும் நல்ல உதவி மனப்பாங்குடைய ஆகலாம். அந்த அக்காவும் நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவுன்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த அக்காவுக்கு வன்னி நினைக்கிறேன், வன்னி தான். அவாக்கும் இந்த வீடியோ பார்க்க சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ணா உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அந்த தங்காவுக்கு வந்து தங்கச்சிக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்தும் தெரிவித்து நன்றி சொல்ல போறீங்களா? சின்ன ஆக்கள் சொல்லுங்க. ம், இப்படி வாங்க. ம்,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
காப்பி, பென்சில், பேனா தந்தாச்சு, நன்றி.
ம், ஆ ஓகே ஓகே. கட்டிக்காரி நல்ல சத்தமா வா, விட சத்தமாக சொல்லுமா தம்பி, வா முன்னுக்கு வா. இப்படி இந்த இடங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும் சின்னாக்கள். அப்போ தான் நீங்கள் வளர்ந்த வரைக்கும் மேடைகள்ல ரெண்டெல்லாம் கதைக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் பெறும். இப்படியான இடங்களை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. Right.
Happy birthday Aadhini. Pencil, பேனா, கொம்பாஸ் எல்லாம் தந்ததுக்கு நன்றி.
ம், ஆ super super super. அடுத்த யார் அடுத்த யார் அந்த கட்டிக்கார படிக்கணும் பிள்ளையோ? ஆ சிங்கக்குட்டி வந்துட்டானா? அங்கே பார்த்து சொல்லணுமா? வீடியோ பார்த்து சொல்லணும்.
ஆதினிக்கு நன்றி. பென்சில், பேனா, கொம்பாஸ், அடிமண்டம் எல்லாம் வாங்கி தந்ததுக்கு நன்றி.
சூப்பரா. சரி சரி, நல்ல சத்தமாக தம்பி காய்ச்சோம். அடுத்த அடுத்த யார்?
ஆதினிக்கு நன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உபகரணங்கள் வாங்கி தந்ததுக்கு நன்றி.
ம் சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்?
எட்டு.
எந்த ஸ்கூல்?
பாரதி.
பாரதி. எத்தனையாம் பிள்ளை வாரது இப்போ?
பதினஞ்சாம் பிள்ளைக்குள்ள வர.
ம் சரி, அடுத்தடுத்து நல்ல படியாக படித்து இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வரணும் என்ன? சரி ஓகே. அடுத்தது வாங்க ஒரு ஆள் வாங்க, தங்கா வாங்க. எங்களோட வன்னி மண் பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாம் வீர தமிழச்சிகள், எல்லாம் வெக்கப்படக்கூடாது, சரியா? சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
விலக்ஷினி.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டு.
எட்டாம் ஆண்டு. ஓகே. என்ன என்ன சொல்ல போகிறீங்க?
ஆதினிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.
பாடசாலை உபகரணங்களை வாங்கி தந்தது நன்றி.
ம் சரி, நன்றி. Okay, thank you. அடுத்தது இதெல்லாம் உங்களோட ஆளுமைகள் விருத்தியாகும்.
சரி, தங்காக்கு என்ன பேர்?
தினிஸ்கா.
தினிஸ்காவா? சரி, அந்த தந்த பார்சல் வந்து உடைச்சி பார்த்துனீங்களா? இன்னும் பார்க்க இல்லையா? சரி, என்னென்ன வந்திருக்குன்னு தெரியுமா? என்ன வந்திருக்கு?
கொம்பாஸ், பென்சில், பேனா, அலி,
ம் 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 பேக்.
பேக்.
ம் சரி, ஸ்மார்ட்டாக இல்லைங்க, என்னதான் இருக்கு. ரைட், என்ன சொல்ல போகிறீங்க?
ஆதினிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பாடசாலை உபகரணங்கள் தந்ததற்கு நன்றி.
ம் சரி, ஓகே, கட்டிக்காரி. ரைட், அடுத்த ஆளார் அடுத்த ஆளார் எல்லாம். சரி, தம்பிக்கு என்ன பேர்?
நிலாகரன்.
நிலாகரனா?
ஓ.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழாம் ஆண்டு.
ஆ, என்ன கிடைச்சது உங்களுக்கு இன்றைக்கு?
கொப்பி, புத்தகம், கல்விக்கு தேவையான பொருட்களை வழங்க.
பொருட்கள் எல்லாம் கிடைச்சதா?
ஓ.
யார் அதெல்லாம் தந்தது?
ஆதினி.
அது நீட பிறந்த நாளை முன்னிட்டு கிடைச்சது.
ஓ.
ஆ சரி, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க?
ஆதினிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உபகரணங்களை தந்தவர்களுக்கும் நன்றி.
ம் இதை வச்சு என்ன செய்ய போகிறீங்க?
படிக்க.
படிக்கிறதுக்கு பயன்படுத்துவீங்களா?
ஓ.
வீட்டில் தம்பி தங்கச்சியாக்கள் இருக்கிறாங்களா?
ஓ.
அவைக்கும் கொடுப்பீங்களா இல்லை நீங்கள் மட்டும் பயன்படுத்த போகிறீங்களா?
அதை.
அவைக்கும் கொடு. சரி, கட்டிக்காரனா. சரி, ஓகே, எல்லாருக்கும் நன்றி, சந்தோஷம் தம்பியாக்கள் தங்கச்சியாக்களுக்கு. அதே நேரம் பெற்றோர் சா பெற்றோர் சார்பிலையும் ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரு உங்களோட ஆத்மார்த்தமான கருத்துக்களை சொன்னால் அவைக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? ஏன்னா எல்லாரும் தேவையில்லை, ஒரு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் சொன்னீங்கன்னா ஓகே. அக்காவுக்கு என்ன பேர்?
என் பேர் குமுதினி.
ஓகே, உங்களோட பிள்ளையும் இன்றைக்கு இந்த இதில் பொதி எடுத்தவா? ஆ, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
ஆம், ஆம்பளை பிள்ளை.
ஆம்பளை பிள்ளை. சரி, ஓகே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஆதினி. இந்த கற்றல் உபகரணத்தை வழங்கிய ஆதினியின் தாய் தந்தையருக்கு எமது பிள்ளைகள் சார்பிலும் பெற்றோர் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கட்டான சூழ்நிலையில் வன்னி மக்கள் எப்படி இருப்பினம்னு உங்களுக்கும் தெரியும். இன்னும் உங்களோட குடும்பம் மென்மேலும் சிறந்து நல்ல ஆசியுடன் வாழ்றதுக்கு எங்கள் கடவுளை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம். மிக்க நன்றிகள்.
ரைட், சூப்பர் அக்கா. அக்கா அந்த ரத்தின சுருக்கமாக தன் கருத்தை வந்து சொல்லியிருந்தவா, நன்றியை. இதுக்கு வேற பாட்டை வேற போட்டுட்டாங்களே கோயிலா? அப்போ நிப்பாட்ட மாட்டான் நினைக்கிறேன். சரி, அம்மா சொல்ல போறீங்களா எதுவும்? ம் நீ சொல்லிட்டானடா? சொல்ல இல்லையா? சரி வா, நம்ம சொல்லுங்க வா.
என் பேர் இந்திராணி.
இந்திராணியா? ஓகே, சத்தமாக கைங்க.
என் பேர பிள்ளைகளுக்கு புத்தக கொப்பி அதை கொடுத்ததுக்கு பெரிய நன்றி. அதை விட உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் கஷ்டப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. அவளுக்கு எல்லாத்துக்கும் இந்த கொப்பி புத்தகம் கொடுத்ததுக்கு இந்த பேர பிள்ளையா நான் நினச்சி சொல்கிறேன். என் பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லா ஆசையாக நல்ல மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்ட்டு நான்.
நன்றி நன்றி. பேர பிள்ளைன்னு சொல்லி சொன்னது ஆதினியை தான் சொன்னவா. என்னம்மா என்னம்மா அப்படித்தானே? சரி, ஓகே, நன்றி அம்மா. ஆமாம் ஆமாம். ஆ சொல்லலாம் சொல்லடா, கர நேரமாக சொல்லணும். என்ன பேர் தம்பிக்கு?
கவின் மெத்தியு.
என்ன பேர்?
கவின் மெத்தியு.
ஆ, கவின் மெத்யூ, ரைட்.
ஆதினி அக்காவுக்கு நன்றி.
ஆதினி தங்கச்சி. ஆ
ஆதனி தங்கச்சிக்கு நன்றி.
Okay,
pencil, racer, cutter, compass கொடுத்ததுக்கு நன்றி.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பரா கட்டிக்கார். சரி, இன்னொரு அம்மா, யார் அந்த அம்மா சொல்ல போறீங்க?
ம் சரி, அக்கா எழும்பிட்டா. அக்காவுக்கு என்ன பேர்?
மதிவதனி.
மதிவதனியா? ஆ சொல்லுங்க. நீங்கள் எங்கே இந்த வள்ளுவபுரத்துலேருந்து வாரீங்க?
ஆ,
ரைட். உங்களோட பிள்ளை என்ன, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளை?
ஆம்பளை பிள்ளை.
ஆ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
ஆண்டு ரெண்டு படிக்கிறாங்க.
சரி, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ஆதினி பாபாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே
எங்களோட பிள்ளைகள் கஷ்டத்தில் இருந்த மத்தியிலையும் இந்த பாடசாலைக்கு தேவையான பொருட்களை கொடுத்து உதவி செய்தான அந்த குடும்பத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே சரி, ஓகே. நன்றி தெரிவித்த பிள்ளைகளுக்கும் நன்றி, அதே நேரம் அம்மாக்களுக்கும் நன்றி. உங்களுடைய ஆத்மார்த்தமான கருத்துக்களை வந்து சொல்லியிருந்த நீங்கள். அதன்படி மீண்டும் ஒரு முறை மதன் அண்ணாவுக்கும் மதன் அண்ணாவுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக உங்களுடைய உதவிகளை வந்து எங்களோட பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு வந்து செய்யுங்கன்னா, என்னோட தொடர்ச்சியாக யாராலையும் செய்ய முடியாது. ஆனால் உங்களை உங்களால் இயலக்கூடிய நேரங்களில் வந்து என்னோட தொடர்பு கொண்டு அதுக்கான உதவிகளை வந்து செய்யுங்கோ. நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சரி, இப்போ இன்றைய தினம் இந்த பிறந்த தினத்தை முன்னிட்டு அதோட வந்து இடையில வந்து நாங்கள் இந்த இங்கே வந்திருக்கிற அந்த சின்னாக்களுக்கான ஆடைகள், சின்னாக்கள் அதே நேரம் அம்மா அம்மாருக்கான வந்து ஆடைகளையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த ஆடைகள் எப்படி கிடைச்சது, இதை யார் அளிச்சிருக்கிறார்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜெர்மனியில் இருக்கக்கூடிய விஜயகுமாரி சுபேந்திரன் தம்பதிகள் வந்து எனக்கு வெளிநாட்டில் இருந்ததா ஜெர்மனிலேருந்து இங்கே வந்து நேரடியாக என்னை வந்து சந்திச்சிருந்தவே. அதன்படி அவை நிறைய உடுப்புகளை வந்து கொண்டு வந்திருந்தவே. அதே நேரம் பாடசாலை உபகரணங்களையும் வந்து கொண்டு தந்திருந்தவை எனக்கு. அப்போ அதில் வந்து நான் குறிப்பிட்ட அளவு சாமான்களை போகிற போகிற இடங்களில் வந்து ஒரு ஒரு இடங்களில் வந்து கொடுத்துட்டேன். அப்போ அதில் வந்து மிச்சமாக இருந்த அந்த உடுப்புகளை வந்து ஒரு இடத்துல வந்து தொகையாக நாங்கள் அந்த இடத்துல வந்து செய்யக்க அதில் வந்து கொடுப்போம்னு சொல்லி தீர்மானிச்சிருந்தான். அதன்படி இந்த இடத்துல வந்து மதனண்ணாக்களோட இந்த பிறந்த தினத்தை வந்து கேக் கட் பண்ணிக்க அந்த பாடசாலை மாணவர்களுக்குரிய பாடசாலை உபகரணங்களோட சின்னாக்களுக்குரிய உடுப்புகள் அநேகமாக வந்திருந்தது. அப்போ அவைக்குரிய உடுப்புகளை நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு இடத்திலே போட்டு அவையை வந்து தெரிவு செய்து எடுங்கன்னு சொல்லி எடுத்து அப்புறம் மிச்சத்தை வந்து அவையின் கையிலே வந்து கையளிச்சிருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் வந்து அந்த ஆடைகளை வந்து எனக்கு அங்கேருந்து காவி கொண்டு வந்து இங்கே எங்களோட உறவுகளுக்கு கொடுங்கன்னு சொல்லி என்னை வந்து சந்தித்து அந்த இதுகளை வந்து வழங்கியிருந்த விஜயகுமாரி சுபேந்திரன் தம்பதிகளுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் அவருடைய ம மகள் அனுவக்காவும் இவையோட சேர்ந்து அந்த இதுகளை வந்து அனுப்பியிருந்தவா. அனுவக்கா மட்டும் இல்லாமல் அவையோட சகோதரங்கள் உறவினர்கள்னு சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு பொதியை வந்து இங்கே ஒரு பெரிய லக்கேஜில் கொண்டு வந்து என்கிட்ட வந்து அதை கையளிச்சிருந்தவா. அந்த அடிப்படையில் வந்து இதில் நாங்கள் அதுகளோட அந்த அவையின் பேக்குக்கு வந்து அதுகளையும் ஷேர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றிகளமாக இந்த காணொலியை வந்து நான் உங்களுக்கு அனுப்பு, நீங்களும் பார்த்ததில் திருப்தி அடைவீங்கள், சந்தோஷம் அடைவீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வாங்க தொடர்ச்சியாக காணொலிகளுக்குள்ள வந்து போகலாம். தூக்கட்டாமோ?
என்னடா அளவா இருக்கா?
பாப்போம் போட்டு.
ஆ போட்டு பாருங்க, போட்டு பாருங்க. உங்களோட அளவுகளுக்கு இருக்கா நினைக்கிறேன். ஆ கீழே போடாம பாருங்க. சரி, சின்ன ஆக்கள் எல்லாம் கடைசியாக இருக்கா வாங்கோ, இப்படி எல்லாம் எழும்பி வாங்க, முன்னுக்கு வாங்க. பேக்கில் எல்லாம் கொள்ளிட்டு வாங்க, பேக்கெல்லாம் கொள்ளிட்டு வாங்க. ஆ வாங்க வாங்க, எல்லாம் லைனில் வாங்க. எங்க பேக் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு பேக் பேக் எடுத்துட்டு வாங்க, கொள்ளிட்டு வாங்க. நெருக்கி வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மறைக்காம நெருக்கி வாங்க. தங்கச்சி கிட்ட வாங்க. ஓ ரைட், ஓகே சரியா வினோ? ஓகேயா? ரைட், எல்லாம் நல்லா சத்தமாக காய்க்கணுமா? Okay ready. Right, இப்போ எல்லாருக்கும் கொப்பி கிடைச்சதா? புத்தக பேக் கிடைச்சதா? சரி, இதை வச்சு நல்லா படிப்பீங்களா? சரி, ஆதினி குட்டிக்கு இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்ல போறீங்க? ஓகே சூப்பர். எல்லாம் சேர்ந்து கையை தட்டி விடுவோம். Okay right, okay super. Right, எல்லாரும் இப்போ சந்தோஷமா போயிட்டு வாங்க, சரியா? ஓகே பாய். ஓமாம் ஆமாம் ஓகே சரி, ஓகே அக்கா, ஓகே போயிட்டு வாங்க.
அண்ணா நன்றியா.
அந்த குழந்தைக்கு நான் திருப்பி நன்றி சொன்னதாக சொல்கிறேன்.
அண்ணா அந்த.
ஆமாம் கட்டாயம். Okay okay right. இப்போ நாங்கள் காணொலியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அந்த அடிப்படையில் வந்து மீண்டும் ஒரு முறை மதன் அண்ணாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் இந்த கிராமத்தை வந்து நாங்கள் தெரிவு செஞ்சு இருபது பிள்ளைகளுக்கான அந்த பாடசாலை உபகரணங்களை வந்து திருப்தியாக வழங்கியிருந்தாங்க. அதன்படி எனக்கு மகள் ஆதினின்ற அந்த மூன்றாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஒரு லட்சத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு ரூபா அப்படி வந்து அனுப்பியிருந்தவர். அதை வந்து நாங்கள் இருபது பிள்ளைகளுக்குமாக வந்து பகிர்ந்தளித்தது. அதாவது அந்த பேக், அவைக்கு தேவையான கொப்பிகள், அதாவது எட்டு கொப்பி, பென்சில், பேனா, ரேசர், கட்டர், அதே நேரம் கொம்பாஸ், இவ்வளோ சாமான்களையும் உள்ளடக்கி வாங்கி கொடுத்தனால தான். அதே நேரம் அவர் அனுப்பின அந்த காசில் வந்து ஐயாயிரம் ரூபாயை வந்து நாங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு வந்து நான் ஒரு இடத்துல வந்து வீடியோ எடுக்க போன இடத்துல அவைக்கு அந்த நிதி உதவியை வந்து வழங்கியிருந்தேன் நான் சடனாக. அது அது தொடர்பில் வந்து மதனாக்கு நான் இன்னும் அறிவிக்கையில் அந்த காணொலி வந்து இனித்தான் எங்களோட யூடியூப்பில் வந்து போடுவேன். சரியான சவுண்டாக இருக்கிறதால இடையில வந்து குழப்பமாக போயிட்டு, குழப்பம்ன்ற இல்லை, கோயில் திருவிழா அப்போ பாட்டு போட வழிகிட்டாங்க. அப்போ அந்த குடும்பம் அதுக்கான காணொலியும் வந்து நான் உங்களுக்கு அனுப்பணும்னா அந்த அக்கா வந்து சரியாக அழுது கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் அந்த பிள்ளையோட கஷ்டப்பட்ட அடிப்படையில் வந்து தங்கச்சியோட பர்த்டே முன்னிட்டு அந்த காசில் இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு எடுத்து நான் அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். இப்போ மிச்ச காசில் வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து பகிர்ந்தளித்து இன்றைய தினம் இந்த இருபது மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களையும் வந்து பகிர்ந்தளிச்சிருந்த நாங்கள். அந்த அடிப்படையில் வந்து ஆதினிக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அவன் கையில் தூக்கி வச்சிருந்தேன் நான் அந்த அந்த வகையில் வந்து நானும் சந்தோஷப்படுறேன். அதே நேரம் விஜயகுமார் சுபேந்திரன் தம்பதிகளுக்கும் வந்து அனுவக்கா அவைன்ற உறவினர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த இடத்துல ஸ்பெஷலான நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல வந்து அந்த வெளிநாட்டில் இருந்து கொண்டு வந்த அந்த ஆடைகளையும் வந்து நாங்கள் இந்த பிறந்தநாள் நிகழ்வோடு அதையும் சிறப்பேற்றியிருந்த நாங்கள். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் நல்லா இருங்கோ. அதே மாதிரி இப்படி உங்களுடைய பிறந்த நாட்கள் விசேட தினங்களை வந்து எங்களோட கொண்டாடணும், எங்களோட இந்த மக்களோட கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் என்னோட தொடர்புகளை ஏற்படுத்துங்க. அதற்கான வழிகளை வந்து ஏற்படுத்திக் கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். நன்றி உறவுகளே, வணக்கம்.